இறைவனுடைய அன்பினால் ஆட்கொள்ளப்பட்ட இறை சமூகமே, உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டின் இனிய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லா இருக்கீங்களா? இந்த புத்தாண்டு ஒளிமயமான ஆசீர்வாதம் நிறைந்த, கிருபைகள் நிறைந்த, இறைவன் கூட தங்குகின்ற ஒரு வருடமாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இந்த புத்தாண்டு என்பது நம்மை பொறுத்த மட்டில் ஒரு ஆசீர்வாதத்தின் ஒரு வருடமாக மாற வேண்டும். நாம் அனைவரும் சிந்திப்பதுதான். என்னுடைய இந்த ஆண்டு சிறப்பான ஐஸ்வர்யம் நிறைந்த, எந்த ஒரு கெடுதலும் இல்லாத, எந்த ஒரு விபத்தும் இல்லாத, நோய் நொடிகள் இல்லாத ஒரு அன்பான ஒரு வருடமாக மாற வேண்டும் என்பதுதான். ஆனால் நம்ம சில சமயங்கள் ஒரு பயம் நம்மை வேட்டையாடி கொண்டிருக்கிறது. என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படிங்கிற ஒரு பயம். நம்ம சாதாரணமாக நம்மிடம் யாராவது புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்கின்ற பொழுது நாம் என்ன சொல்லுவோம்? நம்மளும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்வோம் இல்லையா? இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லுகின்ற பொழுது நம்ம நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது முதல்ல நாம் சிந்திக்க வேண்டும். அதே போன்று நாம் பிறருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். நீங்க பாருங்களேன், தொடக்க நூலில் முதல் அதிகாரம் 3-4 வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அந்த இறை வார்த்தை சொல்லுவது என்னவென்றால், கடவுள் ஒளி தோன்றுக என்று சொன்னார். அப்போது என்ன நடந்துருச்சு? ஒளி தோன்றிற்று. அடுத்தது 4வது வசனத்தில் அந்த இறை வார்த்தை சொல்லுவது என்னவென்றால், ஒளி நல்லது என்று அவர் கண்டார். என்னது? ஒளி நல்லது என்று அவர் கண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒளிமயமான ஒரு வாழ்க்கை வேண்டும். அந்த ஒளி நமக்கு பிரகாசத்தை, வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம் இல்லையா? அந்த ஒளி நமக்கு கிடைக்க பெற வேண்டும் என்றால் நாம் முதல்ல நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த ஒளியானது நல்லதாக இருக்கின்றது. அந்த ஒளியானது நல்லதாக இருக்கின்றது. நான் முதல்ல நான் காண வேண்டும், நோக்கி காண வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஒளியை நம்மளை நம்ப முடியும். அந்த ஒளியை பற்றி நினைக்கின்ற பொழுது, அந்த ஒளியை பார்க்கின்ற பொழுதே நமக்கு ஒரு நம்பிக்கை கடந்துவிடும். அதே தொடக்க நூல் முதல் அதிகாரத்துல 31வது வசனத்தில் பாருங்க. அதுல சொல்கிறார், கடவுள் அனைத்தையும் தான் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கி பார்த்த பின் அவர் கண்டார், அனைத்தும் மிகவும், எப்படி மிகவும் நல்லது என்று கண்டார்.
மிகவும் நல்லது என்று கண்டார். அனைத்து படைப்புகளும் மிகவும் நல்லது என்று காண்கின்ற அந்த ஆண்டவர் கடவுள் அனைத்தையும் மிகவும் நல்லதாக படைத்துள்ளார். நானும் மிக அருமையான ஆசீர்வாதம் நிறைந்த நல்லதாக நன்மை நிறைந்ததாக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் சில பேர்களை இல்லாட்டி சிலது வந்து நல்லதில்லை, அவங்க கெட்டவங்க இவங்க கெட்டவங்கன்னு எனக்கு மட்டும் இந்த பிரச்சனையை வந்து கொண்டே இருக்கிறது என்று நான் வந்து நமக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு முணுமுணுத்து கொண்டே இருக்கிறேனே, ஏன்? அதற்கு காரணம் வந்து அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் பிரச்சனை இல்லை, எனக்குள்ளதான் பிரச்சனை இருக்கிறது. நல்லதை பார்க்கக்கூடிய நல்ல பார்வை, ஆண்டவருடைய கண்களால் பார்க்கக்கூடிய நல்ல பார்வை அது நமக்கு இல்லாமல் போய்விட்டது. ஆண்டவர் நோக்கின பொழுது அனைத்தும் மிகவும் நல்லது என்று கண்டார். சில பேர்த்துங்க பாருங்க, ஒளி நல்லதுதான் இல்லையா? ஒளி நல்லதுதான். ஆனா அது சில பேர்த்துங்களுக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? சில பேருங்க நினைப்பாங்க, ஒளி வந்து என்னுடைய கண்ணை கூசுது, எனக்கு கண்ணுக்கு வந்து பிரச்சனை உண்டாக்குகிறது. உண்மையில சொல்ல போனா அது ஒளியோட தவறு கிடையாது, என்னுடைய கண்ணினுடைய பலவீனம் தான், என் கண்களுக்கு இருக்கின்ற கோளாறு தான். சில பேருங்க வந்து கண்ணை சிமிட்டி சுருங்கி பார்ப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்களுடைய கண்ணுடைய கோளாறு. வயசானவங்க வந்து பார்க்கும் பொழுது ஒரு மாதிரியே ஒரு சிரமப்பட்டு பார்ப்பாங்க. அதற்கு காரணம் வந்து அவங்க கண்ணின் பார்வை வந்து குறைவாய் போய்விட்டது. இது வந்து வெளிப்படையா இருக்கிற கண்கள். நம்முடைய அகக்கண்கள் உள்கண்கள் வந்து நாம் வந்து பார்க்கின்ற பார்வை எப்படி இருக்க வேண்டும்? அந்த நெருக்கமான சுருங்கிய ஒரு தோற்றத்தோடு நம்முடைய அகக்கண்ணை உள்கண்ணை வந்து நம்மால் வந்து பார்க்கக்கூடாது. விசாலமாக கண்களை வந்து நம்முடைய பார்வைகளை அகலப்படுத்த வேண்டும், விரிவாக்கப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கண்களுக்கு வந்து பார்க்கின்றது அனைத்தும் மிகவும் நல்லது என்று காண முடியும். நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, பல சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை நாம் வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி எப்பவும் ஐயோ என்னால் முடியாது, அவங்க பாருங்க அவங்க எவ்வளோ நல்லா இருக்காங்க, இவங்க பாருங்க இவங்க எவ்வளோ நல்லா இருக்காங்க, அதை பாருங்க இவங்க எவ்வளோ நல்லா இருக்காங்க, எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனக்குள் கிடைக்கப்பெற்ற அந்த ஆசீர்வாதங்கள், அருமையான சிறப்பான அம்சங்களை வந்து நான் பார்க்காத பொழுது எனக்கு எப்படி வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு நன்மையை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு ஆனந்தத்தை, ஒரு மகிழ்ச்சியை நான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும்? இதனாலேயே பல பேர்கள் வந்து வாழ்க்கையில வந்து தோற்று போனவர்களாக மாறிவிடுகிறார்கள், ஒரு அமைதியே இல்லாமல் மாறிவிடுகிறார்கள் இல்லையா? இந்த அமைதியற்றவர்களாக அவர்கள் வாழ்வதற்கு காரணம் என்ன? எனக்குள்ளே இருக்கின்ற அந்த திறமைகளை, எனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆசீர்வாதங்களை, எனக்குள்ளே இருக்கின்ற அந்த தெய்வீகத்தை, இறைவன் என்னை வந்து இவ்வளவு ஆசீர்வாதமாக சிறப்பான முறையில் வந்து என்னை படைத்திருக்கிறார் என்பதை நான் அறியாமல் இருப்பதனால தான் இந்த பிரச்சனைகளுக்கு அடிப்படையான காரணம். சற்று சிந்தித்து பார்ப்போம். நமக்குள்ளேயே ஒரு சுய பரிசோதனை இந்த ஆண்டில் வந்து நம்ம ஆரம்பித்து விடுவோம். நம்ம வந்து இந்த புத்தாண்டுக்கு கடந்து வந்த பொழுது நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தேன்னா ஒரு 2018 என்கின்ற மைல்கல்லை தாண்டி நம்ம ஒரு வருடம் பயணம் செய்து அடுத்த ஒரு மைல்கல்லுக்கு வந்திருக்கின்றோம். 2019 என்கின்ற மைல்கல்லுக்கு இல்லையா? இந்த 2019 என்கின்ற அந்த மைல்கல்லை நாம் எட்டிய இந்த சூழ்நிலையில நாம் வந்து சிந்திக்க வேண்டியது, இந்த மைல்கல்லை தாண்டி அடுத்த ஒரு வருடத்திற்கு நான் பயணம் செய்கின்ற பொழுது நான் எப்படியெல்லாம் பயணம் செய்ய வேண்டும்? ஆண்டவர் வந்து நம்ம வந்து எப்படி படைத்தாரு? மிகவும் நல்லது என்று கண்டு படைத்தார் இல்லையா? நம்ம பார்த்தோம் 31வது வசனத்தில், தொடக்க நூல் முதல் அதிகாரம் 31வது வசனத்தில். அதுவும் மறுபடியும் ஆண்டவர் அந்த இறை வார்த்தையில் சொல்கிறது, மனிதனை அனைத்திற்கும் முடியாக அவர் படைத்தார் என்று. அனைத்து படைப்புகளுக்கும் முடியாக தலைமை தாங்குபவராக அவர் மனிதனை படைத்தார். நானும் நீங்கள் எல்லாரும் அந்த மாதிரி முடியாக அமைக்கப்பட்டவர்கள் தான், படைக்கப்பட்டவர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஏன் நான் வந்து புலம்பணும்? எதுக்கு வந்து நான் அழுகணும்? எனக்குள்ளே இருக்கின்ற ஒருவேளை எனக்கு வந்து 5 தாளந்துகளா இருக்கலாம் கிடைக்கப்பெற்றது, இல்லாட்டி 2 தாளந்துகளா இருக்கலாம், இல்லாட்டி 1 தாளந்துகளா இருக்கலாம். ஆனா பல சந்தர்ப்பங்கள் நாம வந்து என்ன பண்றோம், இந்த ஒரு தாளந்தை வைத்து ஐயோ அவனுக்கு வந்து 5 கிடைச்சிருக்குது, அவளுக்கு வந்து 2 கிடைச்சிருக்கிறது, எனக்கு மட்டும் 1. அதனால நாம வந்து என்ன நினைக்கிறோம், குழி தோண்டி புதைக்கிறோம். ஆனா இது கூட கிடைக்காதவங்க எத்தனை பேர் சுற்றிலும் இருக்கிறார்கள் என்று நாம் பார்ப்பதில்லை. நமக்கு கிடைத்த நன்மைகளை வந்து நாம் வந்து உணர்வதில்லை, எண்ணி பார்ப்பதில்லை. சென்ற வருடம் 2018 நம்மோடு கூட பயணம் செய்த எத்தனையோ பேர் வந்து இந்த 2019 வந்து நம்மோடு கூட பயணிக்க முடியாமல் இடையிலேயே வந்து இறந்து போயிருக்கிறார்கள் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து உணர மாட்டேங்கிறோம். நான் ஏதோ பிறந்தோம், அதனால வாழ்கிறோம். ஒரு நடப்பிணமாக நாம் வந்து பல பேரும் வாழ்கிறோம். எவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலை. கிடைத்த அந்த பொக்கிஷமான பரிசான கொடையாக கிடைக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு நாம் மறந்து விடுகிறோம் இல்லையா? நான் உண்மையிலேயே ஆண்டவருடைய பிள்ளை என்று நம்புகிறோம், யார் இறைவனிடம் நாம் வந்து ஜெபிக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம் என்றால் அவர் எனக்கு கொடுத்த கொடைகளை வந்து நாம் வந்து முதலில் வந்து எண்ணி பார்க்க வேண்டும். நன்மைகளுக்கு வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த நன்றி செலுத்துவதற்கு நாம் மறக்கின்ற பொழுதுதான் என்ன நடக்கிறது? மனதில் திருப்தியே இல்லாம ஐயோ போச்சே, என் வாழ்க்கையை தொலைஞ்சிருச்சே அப்படிங்கிற ஒரு கஷ்டத்துல, வேதனையில, என்னுடைய நோயை பார்த்தோன்னு பயம், எனக்கு வருகின்ற பொருளாதார சிக்கலை பார்த்தோன்னு பயம், நான் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காத போது பயம், ஒருத்தர் மிரட்டினால் பயம், அவர்கள் வந்து என்னை பற்றி என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற பயம், எப்பவுமே பயம் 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 நம்மை ஆட்கொண்டு கொண்டே இருக்கின்றது.
இந்த சூழ்நிலையில நம்ம வந்து முதல்ல செய்ய வேண்டியது, இவ்வளோ ஆசீர்வாதங்கள் கடவுள் எனக்கு கொடுத்துள்ளார். இந்த ஆசீர்வாதங்கள் இதுவரையிலும் ஒருவேளை நான் வந்து பிறந்து 10 வருஷமா இருக்கலாம், 20 வருஷமா இருக்கலாம், 50 வருஷமா இருக்கலாம், 80 வருஷமா இருக்கலாம், எவ்வளோ வருஷங்கள் ஆகட்டுமே, அந்த வருஷங்கள் முழுவதும் இந்த வருடங்கள் முழுவதும் ஆண்டவர் எவ்வளவோ ஆசீர்வாதங்கள் எனக்கு தந்துள்ளேன். இதெல்லாம் வந்து என்னால் வந்து எண்ணி பார்க்கவே முடிய மாட்டேங்குது. இது எண்ணி பார்த்தாலே நம்மை பொறுத்த மட்டில் நம்மால் வந்து திருப்தியான ஒரு வாழ்க்கை, நன்றி செல்லுகின்ற ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். இல்லாவிட்டால் எப்பவுமே குறை சொல்வது, எப்பவுமே சாபம் இடுவது, மனசுக்குள் எல்லாத்தையும் மேல ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, பழிவாங்குகின்ற எண்ணம், எனக்கு எதுவும் கிடைக்கல என்கின்ற ஒரு இழிவு மனப்பான்மை, ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், வாழ்க்கையில வந்து எதையும் சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒன்று மட்டும் நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன், கடவுள் the best, the excellent, எக்ஸலண்டாக நம்ம வந்து படைச்சுள்ளார். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக நம்மை படைச்சுள்ளார். நம்ம ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய பேரை தன்னுடைய கையில் வந்து பொறித்து வைத்து கண்மணியாக, பிரியமானவர்களாக, தன் மதிப்புடையவராக நம்மை ஒவ்வொருத்தரையும் அவர் கண்டு கொண்டுள்ளார். ஏன் இது வந்து நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்? அதாவது நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனா எரேமியா 29:11 வசனம், இறை வசனம் நம்மிடம் சொல்வது என்னவென்றால், உங்களுக்காக வகுக்கப்பட்டுள்ள திட்டம் எனக்கு தெரியும் என்று. ஆண்டவர் நம்மோடு சொல்கிறார், உங்களுக்காக வகுக்கப்பட்டுள்ள ஒரு திட்டம் எனக்கு தெரியும் என்று. அது வளமான ஒரு எதிர்காலத்தையும் மகிழ்ச்சிகரமான ஒரு நல்வாழ்வையும் தருகின்ற நல்ல திட்டங்களாகும். மாறாக அது உங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற திட்டம் அல்ல. உங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற திட்டம் எதுவும் நம்ம ஆண்டவர் நம்மை படைத்து நம் தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கின்ற நம்மை மீட்டு கொண்ட அந்த ஆண்டவர் ஒருபோதும் நமக்காக வந்து வகுக்க மாட்டார். எனவே நாம் நம்புவோம், ஆண்டவர் எனக்காக ஒரு திட்டத்தை வைத்துள்ளார். அந்த திட்டமானது என்னுடைய மீட்புக்காக, ரட்சைக்காக, எதிர்காலத்தின் நல்வாழ்வுக்காக ஆண்டவர் எனக்காக வகுத்து உள்ள ஒரு திட்டமாகும் என்பதை இது உணராமல் இருக்கின்ற பொழுதுதான், ஐயோ என் கண் பார்வைக்கு எட்டுகின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது மட்டும் எனக்கு வந்து பயமா இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு தொல்லை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும் ஆண்டவரை வந்து இப்படி ஒரு சாபக்கேடு கொடுத்திருக்கிறார், நான் பிறந்ததிலிருந்தே எனக்கு வந்து இப்படித்தானே இருக்கிறது. நம்ம அழுது கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதற்கு காரணம் முக்கியமா இதுதான், புரிந்து கொள்வதில்லை ஆண்டவருடைய திட்டத்தை. நன்மைக்காக, நல்வாழ்வுக்காக, நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்களாக ஆண்டவர் அந்த திட்டத்தை வகுத்துள்ளார். இது வந்து புரிந்து கொண்டால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். இப்ப வந்து பாருங்க, பழைய ஏற்பாட்டில் பார்த்தேன்னா ஆபிரகாத்துக்கு எத்தனை வயசுல 75 வயசு வரைக்கும் குழந்தைகள் இல்லை. 75வது வயதுல வந்து மற்ற எல்லா சுகம் இருக்குது, உறவு இருக்குது, அவர் பொருள் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, செல்வாக்கு எல்லாமே இருக்குது.
ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் ஒரு ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ ஒரு ஆசீர்வாதம் தான். உன்னை விண்மீன்களே போன்றவும் கடலில் இருக்கின்ற மணலை போன்ற உனக்கு நான் சந்ததியினரை பெருகச் செய்வேன். எத்தனை வயசுல? 75 வயசுல. ஆனால் அவருக்கு வந்து சொந்தமா தன்னுடைய அந்த சாரா என்கின்ற அந்த மனைவிக்கும் அவருக்கும் கிடைத்த குழந்தை ஈசாக்கு கிடைத்த எத்தனை வயதுல? 100 வயதுல. 25 வருஷம் அவர் காத்திருந்தார். யாக்கோபை வந்து பெத்தேலில் இருந்து இருக்கின்ற பொழுது அவரிடம் சொன்னார், உன்னை நான் தந்தையாக மாற்றுவேன், தலைமுறைக்கு ஒரு பெரிய ஒரு மக்களுக்கே வந்து தந்தையாக மாற்றுவேன் என்று சொன்னார். அந்த சமயத்துல வந்து அவர் நம்பினார். ஆனால் 21 வருஷம் தன்னுடைய மாமனுடைய வீட்டில், மாமாவுடைய வீட்டில் அவர் வந்து அடிமை வேலை செய்ய வேண்டியதாக வந்துவிட்டது. ஆட்டை மேய்த்து நடக்க வேண்டியதாக வந்துவிட்டது. மோய்சன் 80வது வயசுல தான் இந்த தன்னுடைய பணிக்காக அவர் நியமிக்கப்பட்டார். அந்த மக்களை வழி நடத்துவதற்காக பாரோவிடமிருந்து, எகிப்திலிருந்து மக்களை, தன்னுடைய இஸ்ரேல் மக்களை வந்து அழைத்து செல்வதற்கான அழைப்பு கிடைத்தது. அந்த மோய்சனுக்கு 80வது வயசுல தான் கிடைத்தது. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற யோசேப்பை வந்து பாருங்க. அவரோட வாழ்க்கையில வந்து பார்த்தா நம்ம வந்து தெரியும், 12 கோத்திரங்களும் சகோதரர்களும் வணங்கக்கூடிய அளவிற்கு, கீழே விழுந்து வணங்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு வந்து ஆண்டவர் வந்து ஆசீர்வாதம் கொடுத்தார் இல்லையா? அந்த ஆசீர்வாதத்தை அவர் பெற்றவுடன் உடனே அவர் சிந்தித்திருக்கலாம், இனிமேல் நான் தான் ராஜா, நான் தான் பெரிய ஆளு, மற்றவங்கெல்லாம் எனக்கு அடிமை அப்படிங்கிறவர் நினைச்சிருக்கலாம். ஆனா உண்மையில நடந்தது என்ன ஆயிடுச்சு? அவர் வந்து முதல்ல வந்து அந்த கிணத்துக்குள்ள கொல்வதற்காக தள்ளப்பட்டார். ஆனா அங்கிருந்து அவர்களே வந்து மீட்டுக்கொண்டு அடிமையாக விற்று கொண்டார். அடிமையாக விற்று அங்க எகிப்து நாட்டுக்கு சென்ற பிறகு அங்கு வந்து பொத்திஃபருடைய அந்த இல்லத்துல வந்து அவர் அங்கே வந்து அடிமை வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்துல அந்த இல்லத்துக்கே முழு பொறுப்பை அவருக்கு கிடைத்த பிறகு அந்த பொத்திஃபருடைய மனைவி அவனை வந்து வேட்டையாடி கொண்டே இருந்தது இல்லையா? வேட்டையாடி கொண்டே இருந்த அந்த தருணத்துல அந்த இவன் வந்து ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், அவருடைய வல்லமை என்னை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கின்றது என்கின்ற அந்த உண்மையை உணர்ந்தவராக நம்பினவராக இருந்ததினால் எந்த ஒரு பாவத்திற்கும் அவர் வீழ்ந்து விடவில்லை. விடுவதற்காக அவர் தயாரில்லை. அதிலிருந்து ஒரு பெரிய ஒரு நாகப்பாம்பை கண்டது போன்று அதன் சீற்றத்திலிருந்து ஓடி அகல வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அந்த பாவத்திலிருந்து அவர் வந்து ஓடி விலகினார். ஆனா பின்னாலேயே தொடர்ந்து வந்தார். யாரு? போத்திஃபரின் மனைவி. கடைசியில் என்னாச்சு? சிறையில் அடைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆனா அந்த சிறையில் அடைக்கப்பட்ட அவன் வந்து மறுபடியும் அங்கே வந்து 2 வருட காலங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு நன்மை செய்தார்கள், பல பேர்த்தின் கனவுகளை வந்து விரிவாக எடுத்து சொன்னார், அவர்களுக்கு நன்மைகள் வந்தது. ஆனால் அவன் மறுபடியும் ஒரு சிறை கைதியாக அங்கேயே வந்து அடைப்பட்டிருந்தான். ஆசீர்வாதம் கிடைத்த பிறகும் கிட்டத்தட்ட 13 வருட காலங்கள் அவன் வந்து இந்த அடிமைத்தனத்துக்கு ஆளாயிருந்தான். ஆனால் ஆண்டவருடைய அந்த பெர்ஃபெக்டான டைமிங், சரியான நேரம் வந்த பொழுது ஆண்டவர் அவரை மீட்டுக் கொண்டார். அவர் வந்து அந்த எகிப்து நாட்டிற்கு மட்டுமல்லாமல் உலகிற்கே உணவு கொடுக்கக்கூடிய அளவிற்கு, பட்டினியால் வாடுகின்ற, வறட்சியால் வாடுகின்ற உலகிற்கே உணவை கொடுக்கின்ற அளவிற்கு அதிகாரத்தை கொண்டவனாக அவன் இருந்தான். ஏனென்றால் ஆண்டவர் அவனோடு கூட இருந்தான். அவன் பாவத்தில் ஒருபோதும் வீழாமல் ஆண்டவரையே தன்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை உணர்ந்து, எனக்கு ஆண்டவர் ஒரு பெரிய லட்சியத்தை, ஒரு திட்டத்தை வகுத்துள்ளார். அந்த திட்டமானது எனக்கு மட்டுமல்லாமல், என்னுடைய சுகத்துக்காக மட்டுமல்லாமல், உலகத்தின் சுகத்திற்காக, உலகத்தின் உயர்ச்சிக்காக ஆண்டவர் தரப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து அதற்கு ஆமேன் என்று சொல்லி, இதோ ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி அவர் வந்து அதற்கு தன்னையே ஒப்பு கொடுத்தார். Praise the Lord, praise the Lord. இப்பொழுது நாம் வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், உண்மையிலே எனக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த திட்டத்திற்கு நான் என்று ஆமேன் என்று சொல்கிறேனா, இல்லது என்னுடைய சின்ன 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 சுகத்திற்காக, சந்தோஷத்திற்காக நான் வந்து அதை வந்து இழந்து விடுகிறேனா? இந்த புத்தாண்டில் நாம் வந்து எடுக்க வேண்டிய 3 தீர்மானங்கள் இருக்கின்றது. அந்த 3 தீர்மானங்கள், முதலாவதாக நாம் வந்து நம்மிடமே சொல்லுவோம், நான் வந்து ஒரு ஆசீர்வாதம். என்னது? நான் வந்து ஒரு ஆசீர்வாதம். ஆபிரகாத்தோடு சொன்னது போன்று நீ ஒரு ஆசீர்வாதமாயிருப்பாய், நீ ஒரு ஆசீர்வாதமாயிருப்பாய். இப்பொழுது ஆசீர்வாதத்தின் அடையாளங்கள் உலக ரீதியால் பார்த்தால் என்னால் பார்க்க முடியாது. ஆனால் உண்மையிலே நான் ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் எனக்கு கொடுத்துள்ள அந்த திட்டங்கள், வகுத்துள்ள அந்த திட்டங்கள், அது என்னுடைய நாசத்திற்கல்ல, கேடுக்காக அல்ல, அது என்னுடைய வளர்ச்சிக்காக, நலனுக்காக ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. Praise the Lord. இதுதான் நம்ம வந்து முழுமையாக நம்பணும். ஏன்னா நம்ம வந்து இந்த இழிவு மனப்பான்மையிலிருந்து, இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸிலிருந்து, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலிருந்து நாம் வந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் வந்து நம்மிடமே சொல்லணும், நான் ஒரு ஆசீர்வாதம், நான் ஒரு ஆசீர்வாதம். எனக்குள்ள எப்பவுமே எனக்குள்ள நான் சொல்லி கொண்டு இருக்க வேண்டியது நான் ஒரு ஆசீர்வாதம் என்பதுதான். இரண்டாவதாக நாம் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள், என்னால் தனிமையாக பல விஷயங்களை செய்ய முடியாது, ஆனால் ஆண்டவரால் எல்லாம் செய்யக்கூடும். என்னது? என்னால் மனித இயல்புப்படி என்னால் செய்ய முடியாததை ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது என்னால் செய்ய முடியும். அதுதான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் 4வது அதிகாரத்தில் 13வது வசனத்தில் புனித பவுல் சொல்கிறார். திருத்தூதரான பவுல் என்ன சொல்கிறார்?
என்னை வலுவூற்றுவரின் வழியாக என்னால் அனைத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் எனக்குண்டு. ஆற்றல் வந்து அது எங்கிருந்து கிடைத்தது? என்னை வலுவூட்டுகின்ற அந்த ஆண்டவர் வழியாக, அந்த சக்தி வழியாக, அந்த கடவுள் வழியாக எனக்கு அனைத்து வல்லமைகளும் எனக்குண்டு. Praise the Lord. இதை வந்து நாம் எப்போ நம்புகிறோமோ அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வந்து சந்திக்கின்ற விஷயங்களை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, சிக்கல்களை பார்த்து, இன்னல்களை பார்த்து, நோய்களை பார்த்து, பொருளாதார சிக்கல்களை பார்த்து நாம் வந்து பயப்பட மாட்டோம். ஏனென்றால் நான் தனிமையில் இல்லை, என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. என்னது? என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. ஆண்ட கிறிஸ்து என்னோடு இருக்கையில் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஏன்னா இந்த உயரத்திற்கோ ஆழத்திற்கோ இப்போ இருப்பவைக்கோ வரவிருப்பவைக்கோ எதிர்காலத்திற்கோ வாளுக்கோ போருக்கோ எந்த ஒரு சக்திக்கும் என்னை வந்து தோற்கடிக்க முடியாது. ஏன்னா கடவுள் என்னோடு இருக்கின்றான். கடவுளின் கிறிஸ்துவிடம் இருக்கின்ற அந்த அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது. எந்த ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வாழ்க்கை நம்மிடம் இருக்கின்றால் நிச்சயமாக நம்மால் வந்து வெற்றி அடைய முடியும். மூன்றாவதாக, நான் என்னுடைய வழியை அல்ல தேட வேண்டியது, ஆண்டவருடைய வழியை தேட வேண்டும். எது? ஆண்டவருடைய வழியை தேட வேண்டும். ஆண்டவருடைய வழியை தேடுகின்ற பொழுது என்ன நடக்கும்? திருப்பாடல், முதல் திருப்பாடல் 1-2 வசனங்களை கொஞ்சம் பார்ப்போம். அதுல வந்து நம்ம பார்க்கின்றோம், நற்பேறு பெற்றவர்கள் யார்? யாரு நற்பேறு பெற்றவர்கள்? நம்மளாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? ஐயோ, அந்த இதுக்கெல்லாம் நான் வந்து கொடுத்து வைக்கணும், அதுக்கெல்லாம் நான் பாக்கியம் செய்யலை, அதுக்கெல்லாம் எனக்கு கொடுத்து வைக்கல, இப்படி தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு நம்ம மேலேயே வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருக்குது, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு திறமை இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் பாக்கியம் செஞ்சவன் கிடையாது, நான் பாக்கியம் செஞ்சவள் கிடையாது நான். இதுதான் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இது சொல்லுகின்ற பொழுது விவிலியம் திருப்பாடல், முதல் திருப்பாடல் முதல் வசனம் நம்மிடம் சொல்வது நற்பேறு பெற்றவர் யார்? அது யார் என்று வந்து சொல்கிறான். பொல்லாரின் வழியே நடவாத, பொல்லாரின் சொற்படி நடவாதவன். என்னது? பொல்லாரின் சொற்படி நடவாதவன். இரண்டாவதாக பாவிகளின் தீய வழியில் நில்லாதவன். மூன்றாவதாக இகழ்வாரின் குழுவில் அமராதவன். நில்லாதவன், நடவாதவன், அதே போன்று அமராதவன். அதாவது மொத்தத்தில் சொல்லப்போனால் நம்முடைய நடையுடை பாவனைகள் அனைத்தும் இதில் நாம் விலகி வாழ வேண்டும். எப்படி நாம் வாழ வேண்டும்? எப்படி நாம் வாழ வேண்டும்? இப்பொல்லார் என்று சொல்கின்ற பொழுது அனைவரும் நல்லவங்க தான், அத்தனை பேரும் நல்லவங்க தான், அனைத்தும் நல்லது தான், மிகவும் நன்றென்று ஆண்டவர் கண்டார். ஆனால் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், பொல்லாதது என்று சொன்னால் நம்மை வந்து தீங்குக்கு நம்மை வந்து அழைக்கின்ற, அவர்கள் சொற்கள் கேட்டு நம்ம வந்து நம்மை அழைக்கின்ற, ஒரு உதாரணமாக சொன்னால் ஒரு சிக்கல் வருகின்றது, ஒரு பிரச்சனை வருகின்றது. அந்த பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக நிறைய பேர் நிறைய அபிப்பிராயங்களை சொல்லும்.
நீங்க அங்க போங்க, அந்த மந்திரவாதி கிட்ட போங்க, இந்த மந்திரவாதிக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க. ஆனா உண்மையான நன்மையின் மார்க்கத்தில் நடப்பவர்கள், நன்மையின் வழிகள் நடப்பவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீங்கள் கடவுளிடம் செல்லுங்கள், ஆண்டவரிடம் செல்லுங்கள். எங்க செல்ல வேண்டும்? ஆண்டவரிடம் செல்லுங்கள். இல்லாட்டி சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ரிஸ்க் மன கஷ்டமா இருக்குது, சின்ன ஒரு லைட்டா ஒரு சின்னதாக ஒரு கோட்டர் அடி, சின்னதாக ஒரு அடி, ஒரு பெக் அடி, இப்படித்தானே சொல்லுவாங்க இல்லையா? இது கேட்டு உடனே நம்ம அதுக்கு வந்து விழுந்துடுறோம். கடைசியில வந்து அதுக்கு அடிமையாக மாறிவிடுறோம். இந்த சிக்கல்கள் மாறாதுன்னு தவிர மாறாது என்பது உண்மை. அதே கூட வேறொரு சிக்கல் கூட, எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையான குடிக்கு, இல்லாட்டி எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையான அந்த முதல் கட்டளைக்கு எதிராக நாம் பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். அதுதான் பொல்லாரின் சொல்படி வந்து நாம் வந்து நடவாதேன்னு சொல்கிறது. அடுத்ததாக பாவிகள். பாவிகள் என்று சொல்வது, பாவிகளை ஆண்டவர் வெறுக்கவில்லை, ஆனால் அவர்களுடைய தீய வழியை தான் ஆண்டவர் வந்து வெறுத்தார். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், பாவிகளின் தீய வழியில் நம்ம நடக்கக்கூடாது, நிற்கக்கூடாது. தீய வழியில் நடந்த இப்ப நம்ம வந்து ஒரு ரோட்ல வந்து நிற்கிறோம், ஒரு பெரிய ஒரு லாரி வந்து சீறி பாய்ந்து வருகிறது, என்ன ஆகும்? நம்ம வந்து அங்கேயே நான் இப்படியே நிற்பேன் அப்படின்ட்டு நாம வந்து ரோட்ல நின்னா அடிச்சு போயிட்டே இருக்கும். பாவி வருகின்ற பொழுது பாவம் செய்கின்றவரின் தீய வழிகளில் வந்து நாம் சென்று நின்றால் நாம் வந்து கீழே விழுந்துரும். நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்கிறோம், ஆனால் நாம் வந்து போய் நிற்பது வந்து பார்ல போய் நிற்கிறோம். நாம் வந்து இச்சைகளுக்குரிய பாவத்தை செய்ய மாட்டோம் என்று சொல்கிறோம், ஆனால் நாம் போவது இந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடிய அந்த தெருவிலே போய் நிற்கிறோம். இல்லாட்டி அந்த ஆட்கள் கூட வந்து நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் அந்த தீய வழியில், அவனுடைய அந்த தீய வழியில் நாம் நிற்கின்ற பொழுது என்னவாகும்? நாமளும் வந்து அந்த பாவத்திற்குள்ளாகும் இல்லையா? இதனால தான் சொல்றோம். மூன்றாவதாக என்ன? அதாவது இகழ்ச்சிக்குள்ளாக்குவோர், இகழ்வோரின் அந்த குழுவில் நாம் அமரக்கூடாது. யார் வந்து இகழ்வோர்கள்? நம்மளை இகழ்வது மட்டுமல்ல, நாம் பிறரை இகழ்வதா இருந்தாலும். அதாவது சாதாரணமாக சொல்லுவாங்க, டீ கடை பெஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம ஊர்ல எல்லாம், ஊர்ல வந்து பார்த்தேன்னா டீ கடை பெஞ்சு இருக்கும். அந்தந்த ஊர்ல வந்து அந்தந்த டீ கடைக்கு ஒரு பெஞ்சு இருக்கும். காலையிலிருந்து அரசியல் பேசிட்டு ஒரு கூட்டமே அங்கே இருக்கும். அந்த கூட்டம் வந்து காலையில வருவாங்க, மத்தியானம் வருவாங்க, சாயந்தரம் வருவாங்க, மாலையில எல்லா நேரத்துலையும் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு முக்கியமான வேலை என்ன? பேப்பரை படிக்க வேண்டியது, அரசியலை பேச வேண்டியது, சுற்றி இருக்கிறவங்களை பற்றி குறை சொல்ல வேண்டியது, உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளை பற்றி அங்கே வந்து அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது. ஆனால் நான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த டீ கடை பெஞ்சு நம்ம குடும்பத்தில் இருக்குது, நம்ம கையில் இருக்குது, நம்ம முன்னே இருக்கிறது. இந்த குழுவில் நாம் எப்போது போய் அலைகிறோம், அமர்ந்திருக்கிறோமோ அப்போது வந்து நாம் வந்து நற்பேறு பெற்றவர்களாக முடியாது. நற்பேறு பெற்றவர்களாக வேண்டும் என்றால் நாம் வந்து இது மூன்றிலிருந்து நாம் வந்து விலகி வாழ வேண்டும். புரியுதுங்களா? இப்போ வந்து நற்பேறு பெற்றவர்கள் என்று சொல்கின்ற பொழுது நம்மை பொறுத்த மட்டில் முதலில் வந்து பொல்லாரின் சொல்படி நடக்கக்கூடாது, நம்முடைய பாவிகளின் தீய வழிகளில் வந்து நம்ம வந்து நிற்கக்கூடாது, இகழ்வோரின் அந்த குழுவில் வந்து அமரக்கூடாது. ஆனால் இது வந்து என்னால் வந்து மாற்ற வேண்டும் என்கின்ற ஏக்கம், எண்ணம் எல்லாம் எனக்கு இருக்க தீர்மானம் எடுத்திருக்கிறோம். முதல்ல வந்து நாம் வந்து கடைபிடிக்கிறோம். ஆனால் என்னமோ தெரியல, அவங்க வந்து இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தான் ஆண்டவருடைய வழியை வந்து நாம் நாட வேண்டும் என்று சொல்கிறது. அதற்கு வந்து திருப்பாடல், முதல் திருப்பாடல் இரண்டாவது வசனத்தில் ஆண்டவர் வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இப்படிப்பட்டவர், இந்த நற்பேறு பெற்றவர்களுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியுமா? அவர்கள் ஆண்டவரின் திருச்சட்டங்களில் மகிழ்ச்சி உறுவார்கள். இரவும், அது மட்டுமல்லாமல் இரவும் பகலும் அவர்கள் வந்து இந்த சட்டங்களை பற்றி சிந்திப்பார்கள். புரியுதுங்களா? அதுதான் ஆண்டவருடைய வழி என்ன. அவர் வந்து நமக்கு ஒரு கையேடு கொடுத்திருக்கிறார், ஒரு வழிகாட்டியை கொடுத்திருக்கிறார். இந்த மொபைலில் இருக்குமே மேப்பு, ஒரு நேவிகேட்டர், அந்த நேவிகேட்டரை கொடுத்திருக்கிறார். இந்த நேவிகேட்டர் தான் இந்த பைபிள், இறை வார்த்தை என்பது. இந்த வழியில் வந்து நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய காலடிக்கு விளக்காக, நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக அந்த இறை வார்த்தை இருக்கின்றது. இந்த கையேடு, இந்த கைடு நமக்கு இருக்கின்றது. இதன் வழியாக நாம் செயல்படுகின்ற பொழுது நம்மால் வந்து வாழ முடியும். எனவே இந்த புத்தாண்டு நாம் வந்து புது தீர்மானத்துக்கு வருவோம். மூன்று தீர்மானங்கள் தான், பெரிய பெரிய தீர்மானங்கள் எல்லாம் கிடையாது. முதல்ல வந்து நான் சாதாரண ஒரு மனிதன் இல்லை, இறைவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றேன். சொல்வோமா? நான் இறைவனுடைய ஒரு ஆசீர்வாதம், நான் இறைவனுடைய ஒரு ஆசீர்வாதம். இரண்டாவதாக, நான் என்னால் முடியாது, ஆனால் இறைவனால் முடியும். மனிதனால் இயலாதது கடவுளால் இயலும். இதை முழுமையாக நாம் நம்புவோம். மூன்றாவதாக, என் வழி அல்ல, ஆண்டவர் காட்டுகின்ற வழி, அந்த வழியை நான் நடப்பேன். அது முழுமையாக எங்கே இருக்கின்றது? இறை வார்த்தைகள் இருக்கின்றது, பைபிளில் இருக்கின்றது. அந்த இறை வார்த்தையை வந்து முழுமையாக ரசித்து ருசித்து புசித்து ஜீரணமாக்குவோம். தேனை விட ருசிகரமான இனிய அந்த இறை வார்த்தைகளை நாம் நமதாக்கிக் கொள்வோம், சொந்தமாக்கிக் கொள்வோம். ஏதோ நம்முடைய தேவைக்காக மனப்பாடம் பண்றது மட்டுமல்ல, அதற்கு அப்பாற்பட்ட முறையில் அந்த இறை வார்த்தை நமக்குள் வந்து உயிரை கொடுக்க வேண்டும், ஊடுருவ வேண்டும். மச்சைக்குள்ள, ஆத்மாவுக்குள்ள, நம்முடைய எலும்பு மூட்டுக்குள்ள எல்லா இடத்திலும் அது ஊடுருவி நமக்கு வந்து நல்லது கெட்டது எது என்று வந்து பகுத்தறிகின்ற அந்த வல்லமை நாம் பெற வேண்டும். இன்னும் ஒரு முறை ஆண்டவரின் பெயரால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அனைவருக்கும் புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களை அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முழுமையான ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த ஒளிமயமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை வந்து நீங்கள் கொண்டாடுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.